வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 19, வயிற்றுப் போராட்டமே வாழ்க்கை போராட்டம் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. சேவித்தும் சென்று இறந்தும் தென்னீர் கடல் கடந்தும் பாவித்தும் பார் ஆண்டும் பாட்டிசைத்தும் போவிப்பம் பாழின் உடம்பை வயிற்றின் கொடுமையால் நாழி அரிசிக்கே நாம். இந்த கவிதை வயிற்று போராட்டம், இதுதான் வாழ்க்கை போராட்டமாக இருந்தது ஔவை பாட்டியின் காலத்தில். அதன் பிறகும் கூட வள்ளல் பெருமான் காலம் வரைக்கும் கூட பார்க்கிறோம். இந்த அடிப்படை தேவையான பசிக்கு உணவு கிடைக்காமல் பரிதவித்த காலம் ஒன்று இருந்தது. அதனால தான் வள்ளல் பெருமான் அணையா அடுப்பு ஏற்றி முதல்ல மக்களுடைய பசி துன்பத்தை போக்கினார். ஆனால் இன்றைக்கு விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமாக ஓரளவிற்கு நாம் அந்த பசி கொடுமையிலிருந்து விடுபட்டு விட்டோம். இன்றைக்கு இருப்பது பொருள் வறுமை அல்ல, அறிவு வறுமை. இருக்கிற பொருளை பகிர்ந்து அனைவரும் மகிழ்ச்சியாக வாழத் தெரியாத அறிவு வறுமை என்று அருட்தந்தை சொல்வாங்க. இந்த கவிதை வயிற்று போராட்டம் தான் வாழ்க்கை போராட்டம் என்கின்ற கவிதை ஔவை பாட்டியின் காலத்திற்கு பொருத்தமான கவிதை. இந்த காலம் மாறிவிட்டது. இருந்தாலும் நம்ம பொருள் மட்டும் இப்போ பார்த்துக்கலாம். ஔவை பாட்டி என்ன சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் நம்ம என்னென்னமோ வேலை பண்ணுறோம், எல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஜான் வயிற்றை நிரப்புவதற்காகத்தான். இந்த பசி கொடுமையினால தான் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு சிலரை போய் வணங்குகிறோம், இன்னும் சிலர்கிட்ட போய் யாசிக்கிறோம், அல்லது இது ரெண்டும் செய்ய எனக்கு விருப்பம் இல்லை என்பவர்கள் தெளிந்த நீரையுடைய இந்த கடல் கடந்து மற்ற நாடுகளுக்கு போய் பொருள் ஈட்டலாம் என்று முயற்சி செய்து பார்க்கிறார்கள். இன்னும் சிலர் அந்த அளவுக்கெல்லாம் தைரியம் இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்க, பாவனை செய்வது, அதாவது பொய்யாக பேசுவது. அவர் உலகத்தில் மிகப்பெரிய கஞ்சனாக இருப்பார், ஆனால் அவரை பார்த்து கொடை வள்ளல் என்று சொல்வது. ஏதோ ஒன்று செய்து ஒரு பொருளை வாங்கி தன் பசி கொடுமையை தீர்த்து கொள்வதற்காக, அல்லது ஆட்சி செய்வது, பாடல் பாடுவது.
முன்பே சொன்னது போல அவர்கிட்ட இல்லாத தகுதியெல்லாம் இருப்பது போல அவரை புகழ்ந்து பாடுவது, இவ்வளவும் எதற்கு செய்கிறோம் என்று பார்த்தால் அவரவர் தகுதிக்கும் நிலைமைக்கும் ஏற்றபடி செயல்களை மாற்றி செய்கிறோம். ஒருத்தர் யாசிக்கிறாங்க, ஒருத்தர் வணங்குறாங்க, ஒருத்தர் கடல் கடந்து போகிறாங்க. ஆனால் நோக்கம் என்ன? பசி கொடுமையை போக்கிக் கொள்வது தான். அந்த காலம் அதிர்ஷ்டவசமாக விஞ்ஞான வளர்ச்சியால் மாறி இருக்கு. ஆனால் என்ன, இன்றைக்கு வேறு வேறு போராட்டத்தை நம்ம வச்சுக்கிட்டோம். வயிற்று போராட்டம் இல்லைன்னா கூட இன்றைக்கி கௌரவம் பெருசாக இருக்குது, அதுக்காக நம்ம எதையும் செய்வதற்கு துணிகிறோம். இதெல்லாம் மாறுவதற்குத்தான் அருட்தந்தை அறிவு திருக்கோவில் எழுப்பி ஒவ்வொருவரும் அறிவில் உயர்ந்தால், திருவள்ளுவர் சொன்னது போல அறிவுடையார் எல்லாம் உடையார். யார்கிட்டையும் கையேந்த மாட்டோம், யாரையும் தேவையில்லாமல் புகழ்ந்து பேச மாட்டோம். உயர் பண்புகள் உடையவர்களாக நாம் ஒவ்வொருவரும் இருக்க முடியும் அறிவை உயர்த்தி கொள்ளுவதன் மூலமாக. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.